ஏ சௌந்தர்யா, யாராச்சும் இருக்கீங்களா? இருக்கேம்மா, இருக்கேம்மா. எஸ்மா, சாப்பிட்டேம்மா. தோசை, மீன் குழம்பு. நீ என்ன சாப்பிட்ட? நல்லா இருக்கியாம்மா சௌந்தர்யா? Miss you Soundarya. ஏய் கம்முனு படு. என்ன ஸ்பெஷல் வீட்டில்? தம்பி வந்தாச்சா வீட்டுக்கு? தூங்கிட்டீங்களா? தூங்குறீங்களா? இப்போதாம்மா வந்தேன். எங்கே லைவ் போட்டு எங்கே தூங்குறது? லைவ் முடிச்சுட்டு தான். லைவே முடிஞ்சு ஒரு ஆஃப் கேஜி தான் நெட்டு இருக்குது. ஓடுற வரல ஓடட்டுமே.
ஹாஃப் கேஜியா? ம்.
ஏதோ ஒன்று தெரிஞ்சதை சொல்கிறேன், நீ வாய் மூடின்னு பாடு.
கேஜி.
சாப்பாடு தான் அக்கா.
ஆ.
கத்திரிக்காய் கறி குழம்பா? கார குழம்பா? சாரிம்மா, கறின்னு ஃபஸ்ட்டு. ஆம்லேட் அக்கா. Okay, super, nice. நீங்கள் எப்படி இருக்கீங்க? மிஸ் you two அக்கா. எஸ்மா, ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க அக்கா. ஓகேம்மா, super. A S S four members இருக்கீங்க. லைக் போடுங்க. நீவாக வரவங்களா தான் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் போடுங்க. ஏன் ஒரு என் வீடியோஸ் யாருமே பார்க்க மாட்டேறீங்கப்பா? எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு வீடியோஸ் எடுத்து போடுறேன், யாருமே பார்க்க மாட்டேறீங்க. ஆஃப் கேஜி சோபி நமக்கு என்னது நக்கல் உனக்கு? ஆமாம், அவ எப்பா செம்மையாக பேசுவாம்மா. அவகிட்ட யார் பேசிட்டு வதவாங்கன்னு உட்காந்து உட்காந்துட்டு. எஸ், டென் மெம்பர்ஸ் இருக்கீங்க.
நியூவாக வரவங்களா தான் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். லைக் போடுங்கப்பா. பத்து பேருங்கிறீங்க, பத்து பேரில் ஒருத்தர் மட்டும்தான் சௌந்தர்யம் மட்டும் தான் லைக் போட்டிருக்காங்க. மீதி ஒம்பது பேர் என்ன நீங்கள் ஏன் லைக் போட தெரியாதா? லைக் போட வராதா? திமுறா பேசுகிறலாம், நான் லைக் போட மாட்டேன். சும்மா ஜஸ்ட் ஃபன் போடுங்க. அதுலேயும் காணும் ஒருத்தர். ரொம்ப நக்கல் தான் சோபிக்கு. ஹேஸ் ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க. செம நக்கல் சோஃபிக்கு. ம் ஆறு பேர் இருக்கிறீங்களா? மூஞ்ச பார்த்தாலே வரமாட்டீங்க. இதில் வேற மூஞ்ச வேற காமிக்காம லைவ் போடுறேன்னா சுத்தம் அடி ஓடிடுங்க. ஓடி போங்க எங்கேயாச்சும். வந்துடாதீங்க இந்த பக்கம், Sopiya Channel பக்கம் யாருமே. ஒரு லைக் போட மனசு வர மாட்டேங்குது. போங்கய்யா, செம காண்டு ஏத்துறீங்க. லைக் போடுங்க. ஏ சுப்ர சுப்பிரமணி வண்டி சுப்பிரமணி நான் தான். ஓகே வாங்க வாங்க, welcome. ஏ முடி விட்றி
நான் எங்க உன் முடி பிடிச்சின்னு? நான் இங்கே பத்துனுறேன்.
இதோ இருக்கிறியே.
சும்மா நான் இங்கே பத்துனுறேன், நீ இங்கே பத்துனுற. ம் ம் ஆ
எஸ் எஸ் பார்த்துட்டேன். போட்டிங்களா? Okay thank you Subramani bro.
Ah.
Okay okay, நீங்கள் தான் கமெண்ட் ஃபுல்லாக போடுறீங்களா? பார்த்துட்டு தான் இருக்கேன். ஓகேவா? எஸ் ஒரு பா ஒருத்தர் யாரோ ஒருத்தர் மனசு வந்து ஒரு லைக்கு போட்டிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு. திருட்டு பூனைகளா வந்து பேசுங்க, தயவு செஞ்சு லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? எஸ் நான் போட்டிருக்கேன் உங்கள் வீடியோக்கு. இன்றைக்கி ஏன் வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருக்கீங்க? நீங்கள் தானே பார்த்துருக்கீங்க வீடியோ ஒரு லைக் போட்டிருக்கீங்க. என் வீடியோவுக்கு லைக் போட்டு என்னப்பா பண்ணுறது? நம்ம வீடியோக்கெலாம் யார் லைக் போடுறோம்? நம்மளே லைக் போட்டுக்கணும், அதான் உண்டு. யாருமே போட மாட்றாங்க. அக்கா காலை லைவ் போட்டுங் போட்டிங்களா? எஸ்டாம்மா, நான் காலையில் ஒரு ஏதாச்சும் ஒரு ஒரு ஒன் ஹவருக்கும் லைவ் போட்டேம்மா ஏதாச்சும்.
நீங்கள் ஆளை காணும். நீங்கள் தூங்கி எழுந்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோ ஒரு சிக்ஸ் தேர்ட்டியா செவன்கான்னு தெரியல போட்டேன். ஆமாம், நாளைக்கும் போடுவேன்னு நினைக்கிறேன். காலையிலேயே போட்டு விடுவோம் கொஞ்ச நேரம். ஃபோனில் வேறு சார்ஜ் இல்லை. காலையில் போட்டாலும் வரல யாருமே, நைட்டில் போட்டாலும் வர மாட்டேறீங்க. அது என்னதான் பிரச்சனை? யார் தான் சூனியம் வச்சுட்டு போயிட்டீங்களோ தெரியல. எந்த டைமில் லைவ் போட்டாலும் வர மாட்டேறீங்க. என்னதான் பிரச்சனை உங்களுக்கு? சொல்லவே இல்லை. அப்புறம் எனக்கு ஓ மிட் நைட்டா? ஓகே ஓகே, உங்களை எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும், தூங்குங்க சரியா? நான் காலையில் இவளுக்கு சாப்பாடு கட்டணும், நான் கிளம்பணுன்றதுக்காக சீக்கிரம் எழுந்து, அதுவே சீக்கிரம் கிடையாது, எழுந்ததே ஏழு மணி தான். அப்புறம் என்ன, ரெகுலராக ஆஃப்டர்நூன் டூ ஓ கிளாக் போடுங்க, வருவாங்க. இல்லைம்மா, நான் வீட்டில் இருக்கும்போது போடுறேன். அங்கே சான்ஸே இல்லைம்மா போடுறதுக்கு. அங்கே ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு சாப்பாடு டைம் கத்திட்டு அப்பப்பா அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பி வர்றதுமே இருக்கா. அங்கே மதியம்லாம் லைவ் போட முடியல. வீட்டுக்கு வந்தோடனே வேலை எனக்கு கரெக்டாக இருக்குது. ஏன்னா காலையில் எந்த வேலையுமே செய்யறதில்ல, சமைக்கிறது சாப்பிட்றது அப்படி அப்படியே சாமான் துணி அப்படியே இருக்குது. அது வந்து வேலை செய்யறதுக்கு கரெக்டாக இருக்குது எனக்கு. அதனால் ஏதோ இந்த ஒரு வாரம் தான் இருக்கும், அடுத்த வாரம் ஃப்ரீ ஆகிடுவேன் கண்டிப்பாக. நான் டூ ஓ கிளாக் போட்டுடலாம், ஓகேவா? ஹாய் சௌந்தர்யா சிஸ்டர், சோபியா அம்மா சாப்பிட்டியே? சாப்பிட்டாச்சு. லன்ச் எடுத்துகிட்டு போயிடுவீங்க. இல்லைம்மா இல்லைம்மா, அங்கே ஏடி கொடுக்குறாங்க, ஸ்நாக்ஸ் கொடுக்குறாங்க, அங்கேயே லஞ்சு கொடுக்குறாங்க, எல்லாமே கொடுத்து கற்றுக்கவும் வைக்கிறாங்க. அதை கற்றுக்கிட்டு நம்ம வந்து செய்யணும்.
என்ன சொல்லி கொடுத்தாங்க?
இன்றைக்கி சோப்பு, இன்றைக்கி வந்து துளசி சோப்பு, பப்பையா சோப்பு, அதுக்கப்புறம் வந்து வேப்பிலை சோப்பு.
ம், அப்புறம்
ஐ ஐயப்பன் நான் சாப்பிட்டேன்.
ம்
நான் அதுக்கப்புறம் நம்மளே ஒரு சொல்லித்தர நிறைய சோப்பு நம்மளே செஞ்சுக்கலாம் வீட்டில்.
அப்புறம்
அந்த மாதிரி ரொம்ப கிளியராக நல்லா ஈஸியாக இருந்தது. எனக்கே ஆசையாக இருந்தது.
எழுதுனியா?
எழுதல, அதை அப்படியே பார்த்தாலே செ இது பண்ணிடலாம்.
ஃபோட்டோ எடுத்து வந்தியா?
ஃபோட்டோலாம் எடுக்கலாமா தாயே, உனக்கு பதில் சொல்ல முடியலையே. அப்படியா?
ம், தூங்கிட்டுவேன்.
சாப்பாடு சூப்பர். எஸ்மா, அங்கே சாப்பாடு தான். எழுதலடி, நாங்கள் தானே உங்கள் அரட்டையை அடிச்சுட்டு வீடியோ தானே எடுத்துகிட்டு வந்தோம் அப்படியே.
பார்த்தா.
அப்போ வந்துட்டாரு போது. எத்தனை கொஸ்டின், ஐயோயோ, இதுக்கு மேலே கேட்டுகிட்டே இருப்பாம்மா அவன். என்ன ஸ்பெஷல் டுடே? தம்பி சாப்பிட்டீங்களா? கார கத்திரிக்காய் கார குழம்பாம்பா அவங்க ஆம்லேட். நீங்கள் சாப்பிட்டீங்களா? அவரு தோசை சாப்பிட்ருப்பாரு. அம்மா எனக்கு என்ன சொல்கிறது? ஒன்று சொல்கிறீங்க, என்ன சொல்லணும்? விஜய் ஹாய்.
என்னய்யா ஹாய்ன்னு அப்படி போட்டுன்னு வந்திருக்க? இங்கிலீஷ்லேயே டைப் பண்ணு, ஹாய்ன்னு அழகாக வருது. இது என்ன தமிழில் ஒரு மாதிரி இருக்குது. என்ன சோப்பி எக்ஸாம் முடிஞ்சுதா? முடிஞ்சுதா இல்லை கேட்குறாங்க பாரு சௌந்தர்யா சித்தி.
முடியல.
முடியல சித்தி சொல்லு. அவளுக்கு டுவெண்ட்டி ஃபோர்மா. அதுதான் ரொம்ப கஷ்டம்.
டுவெண்ட்டி த்ரீ தான் முடியுது.
ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எக்ஸாமுக்கு ஒரு வாரம் கேப்பு அந்த மாதிரி வைக்கிறாங்க அக்கா.
வாடி வாடி.
வாய் மூடு லைவ்ல. நான் யாருன்னு தெரியுதா? விஜயா எனக்கு தெரியல. எப்ப யாரு விஜய்யோ? யாரு? நம்ம கூட யாராச்சும் இல்லையே விஜய் அப்படின்ற யாரா?
அப்பா டாடி
தெரியல யாருன்னு சொல்லுங்க. பேசுறதுக்கு கூட சோஃபிக்கு கொடுக்கணும் போல. ம் ம் பேச கற்றுக் கொடுக்கணும்மா அவளுக்கு. ஹரீஷ் ஐடி அப்படியா? ஹரீஷா விஜய் எப்பா எத்தனை ஐடியா வச்சிருக்க நீ?
டாடி
ஹரீஷ்
குட் நைட்.
சௌந்தர்யாவுக்கு தெரியுது, எனக்கு தெரில. ஹரீஷ் எஸ் ஹரீஷ். எந்த ஹரீஷ்? ஓ ஆ ஓ அப்படியா? எஸ் எஸ்.
கதவை மட்டும் மூடுங்க, அந்த கதவை.
இராணுவ வீரனை. யோ நீங்கள் வந்து தொடர்ந்து வந்தால் தானே எனக்கு தெரியும். சொல்லுங்க. நீங்கள் தொடர்ந்து வாங்க. இப்போ சௌந்தர்யெல்லாம் வராங்க, அதோ அந்த தம்பிலாம் வராங்க, எனக்கு தெரியுது. பட் நீங்கள் எப்பயாச்சும் ஒரு டைம் வந்துட்டு கலாய்க்கிறீங்க பார்த்தீங்களா? அஷா ஐடி ஹோ அவங்களா இருக்குமோ? இல்லைம்மா இது விஜய். ஆமாம் ஒரு டைம் வந்தார் இராணுவ அப்படின்னு சொன்னார். ஏதோ ஒரு ஊர் கூட. ஆனால் நம்ம லைவ்ல வந்து யாராச்சும் ஒரு மிலிட்ரி மேன் வந்துடுறீங்கப்பா. நேற்றும் ஒரு மிலிட்ரி மேன் வந்தாங்க. அவர் பேர் கூட ஐயோ சாரியா இன்னொரு வந்தாலும் மறந்து. ஒரு ஒரு ரெண்டு மூணு டைம் வந்தால் தான் எனக்கே ஞாபகம் இருக்குது. அப்போ யாருன்னு தெரியல. எஸ்மா அதுதான் அதை வந்திருக்கார் விஜய் வந்திருக்கார். அவர் சொல்லும் போது எனக்கு ஞாபகம் வருது. விஜய் எஸ்பா welcome, வாங்க வாங்க welcome. Like போடுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணிட்டு இருப்பீங்க. பட் ஆனால் ஏன் வீடியோஸ் பார்க்க மாட்டுறீங்க, லைக் போட மாட்டுறீங்க? நல்ல கமெண்ட்ஸாக போடுங்கய்யா. ஏன் ஏன் அப்படியே சும்மாவே இருக்கீங்க? வெறுப்பு ஏற்றுறீங்கப்பா நீங்கள். ஏன் வீடியோஸ் பார்க்கறதுக்கு டைமே இல்லையா உங்களுக்கு? உங்களை நம்பி ஒரு வீடியோ போட்டால் அப்படியே வச்சிட்ருக்கீங்க, ஒரு லைக்கும் வர மாட்டேன்னு. எஸ்மா நான் யூடியூப் பக்கமே வரலவே இல்லை சௌந்தர்யா, சாரிம்மா. நான் அதான் சொல்கிறேனே, நான் யார் இதுவுமே நான் போய் பார்க்கல. அதை நெட்டு காலி ஆகிடும். நான் போய் அங்கே அங்கே வீடியோ எடுத்து எடுத்து போடுறதுக்கே சரியாகுது. நான் அடுத்த வாரம் ஃப்ரீ ஆகிடுவேன் கண்டிப்பாக. எல்லா வீடியோஸும் பார்த்துட்டு நான் லைக் கமெண்ட் போடுறேன். ஓகேவா?
சாரியா சாரி, யாருக்குமே நான் சப்போர்ட் பண்ணல. பார்த்தி வீடியோ மட்டும் தான் நான் ஓப்பன் பண்ணால் வரும். அவன் ஒரு வீடியோவுக்கு மட்டும் போய் லைக் போட்டு ஒரு கமெண்ட் போட்டு வந்துடுவேன். பட் யார் வீடியோவுக்குமே நான் போய் சப்போர்ட்டே பண்ணல. என் கண்ணில் அந்த டைமில் யூடியூப் ஓப்பன் பண்ணும்போது யார் வீடியோஸ் வருதோ அவங்களுடைய வீடியோஸ் போய் நான் சப்போர்ட் பண்ணிட்டு வந்துடுறேன், அவ்வளோதான். ட்ரேடிங் வாங்க தம்பி, ரொம்ப நாளாகுது. எஸ் வாங்க. சாப்பிட்டீங்களா? இங்கே பேர் அங்கே இருக்கு சொல்லு. அப்பாவுக்கு மீன் குழம்பு இருக்குது, சாம்பார் இருக்குது பாரு, ஊற்றி சாப்பிட சொல்லு. அதை வச்சிட போகிறாரு.
அப்பா மீன் குழம்பு சாம்பாரும் இருக்கு பாருங்க.
சோஃபி அக்கா வணக்கம். எஸ் வாங்க, welcome. என் பேர் சோஃபி இல்லைப்பா.
இருக்கு பாருங்க மீன் குழம்பு.
பேசுகிறா பார்த்தீங்களா, அவள் பேர் தான்.
மீன் இருமா, மீன் குழம்பு இருக்கு பாரு.
ஐயோ பக்கத்துலேயே தான் இருக்குது, தோசை பக்கத்துலேயே. கதவு வர முடியுது.
ஒரு சின்ன கிண்ணத்துல இருக்கும் பாரு.
அப்புறம் சாம்பாரும் இருக்கு பாரு.
சரி ஊத்திக்கோங்க.
ஏய் அதையும் சாப்பிடு, மீன் இருக்கு பாரு இதில்.
மீன் குழம்பு ஊத்திக்கோங்க.
அப்பா உங்களை நம்பி ஒன்று வச்சா. காமாட்சி அக்கா ஹாய். எஸ் ஓகே ஓகே.
எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அதை.
எதையும் வைக்க தேவையில்ல, எல்லாமே ஃப்ரிட்ஜில் வச்சு சூடு பண்ணி தான். இன்னொரு வாட்டி சும்மா சும்மா ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடக்கூடாது. சௌந்தர்யா ஹாய். அது சாப்பிட்ரு, இங்கே தான் இருக்கே. எஸ் விஜய் கோச்சிட்டு போயிட்டீங்களா? கண்டுபிடிச்சிட்டல, அப்புறம் என்ன? வாங்க, கோச்சிக்கலாம் கூடாது. சாப்பிட்டீங்களா தம்பி? ஹாய் சௌந்தர்யா, அவங்க ஒர்க்கில் இருப்பாங்க. யார்? இனிமே தான் சாப்பிடணும், ரெண்டு மணி ஆகும். ஐயோ நயஸ். ஓ உங்கள் ஊரில் வேறு டைமிங்கா?
நாம ஊர் அது
கொரியா. Hi trading.
கொரியாவா?
ஆ தெரியுமா உனக்கு?
ஆ, சைனாக்கு பக்கத்துல இருக்கு.
சைனா பக்கத்துலையா?
ஆமா ஆமாம்மா, அதான்.
அடிப்பாவி. என்னப்பா இங்கே தான் இருக்கேன்.
என்ன கொரியாவோ சைனாவோ ஒன்று.
வேற என்ன, எங்கே போகிறது? ஃபோர் மெம்பர்ஸ் இருக்கீங்க, டூ மெம்பர்ஸ் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் டூ மெம்பர்ஸ் யார் அது? ஒரு ஹாய் சொல்லுங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு சாக்லேட் வாங்கி தரேன் அக்கா.
நம்பாதீங்க யாரும். ஒரு ரூபா கூட சொல்லுங்க.
மேகா எஸ் வாங்க வாங்க மேகா. சௌந்தர்யா உன் வீடியோஸ் பார்க்கணுன்னா நூறுரூபா கொடுக்கணும். ஹாய் மேகன்ஸ் ப்ரோ. எஸ் welcome Megha. சாப்பிட்டீங்களா தம்பி? தம்பி தான் வந்து தனமாக அட்டண்டன்ஸ் போட்டு போகிறீங்க, ரொம்ப நன்றி லைவுக்கு வந்ததுக்கு. எஸ் அஞ்சு லைக் வந்துச்சு வெற்றிகரமா. ஏய் கம்முனராண்டி அப்பா சாமி. ஏய் கம்முனரு.
ம் ம் பார்க்கவே வேணாம். நீ நூறுரூபா கொடுத்து பார்க்குற வேலைக்கு எங்களுக்கு ஒரு இரநூறுபா வந்தாலாச்சும் ஆளுக்கு ஒரு நூறுரூபா கொடுத்து என் வீடியோ பாருங்கன்னு சொல்லலாம். எங்களுக்கே ஒன்றுமே வரல. அப்புறம் எங்கள் ஹாய் ஹால் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் எங்கே நூறுரூபா கொடுத்து நாங்கள் பார்க்கறது? சாப்பிட்டீங்களா? எஸ்பா, நான் சாப்பிட்டேன். தோசை என் பொண்ணு சுட்டு கொடுத்தா. தோசை என் சிக்கன் குழம்பு. அக்கா சௌந்தர்யா, என்ன உங்களுக்கு லைவ் திரு திட்டுறது அக்கா? அக்கா அக்கா சௌந்தர்யா என்னை உங்கள் லைவ்ல விட்டு திட்டுற திட்டுறது அக்கா. என் வீடியோஸ் யாரும் பார்க்க வேணாம் வேணாம் ட்ரேடிங். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். கோச்சுக்கு நாங்கள் யாருமே பார்க்க வேணாம். நான் போகிறேன். ஏ வை, என்னாச்சு சௌந்தர்யா? காமாட்சக்கா டெய்லி லைவ் வாங்க. ஓகே தம்பி, நீங்கள் சொல்லிட்டீங்களா, கண்டிப்பாக வரலாம். ஓகேவா? அக்காவுக்கு இந்த வாரம் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருப்பேன். பட் அடுத்த வாரம் சாரி பண்ணிக்கலாம். இருமா. ஹாய் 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 ஹாய். எத்தனை ஹாய்? ஐயோ, லைவ் போட்டாலே தூக்கம் வருதுப்பா. லைவ் போடலாமா? லைவ் போட்டாலே தூக்கம் வருது எனக்கு. சாப்பிட்டு எஸ் வாங்க தங்கம். சுமைமா ஹாய் அக்கா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைக் டன் அக்கா. ஓகே, தேங்க்ஸ்ரா தங்கம். சாப்பிட்டாச்சம்மா. பாப்பா எப்படி இருக்கான்? நீங்கள் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாக ஆகுது அக்காவோட லைக் வந்து. நான் அக்காவே லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆகுது. சும்மா விட்டு விட்டு போட்டுட்ருக்கேன். என்ன பண்ணுறது? தினமும் சும்மா வீட்டில் ஸ்பெஷல் தான். நான் என்ன ஸ்பெஷல்னே கேட்க தேவை கிடையாது. தினமும் ஸ்பெஷல் தான். ரம்ஜான்லாம் எப்படி போச்சு சுமைமா? சொன்னனா சொல்லே தெரில. ஆனால் ரொம்ப ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. Tomorrow special day with me. யாரை கேட்குறீங்க? என்ன கேட்குறீங்களா? டுமாரோவா? ஏன் ஏன் என்ன ஸ்பெஷல் நாளைக்கா? டெய்லி ஒன் ஹவர்ஸ் லைவ் போடுங்க. எந்த டைமில்? தம்பி நல்லா இருக்கேன் அக்கா. தம்பி நல்லா இருக்கானா? Okay okay, super. இப்போ என்ன ட்ரைனிங் போகிறீங்க அக்கா நீங்கள்? என்ன ட்ரைனிங் எனக்குன்னா police training and teacher training அதுதான் கொடுப்பாங்க, நான் போவேன். சாம்பிராணி, ஃபெனாயில், சோப்பு அது எல்லாமே கற்றுக் கொடுக்குறாங்க.
Yes yes, ah okay okay, கண்டிப்பாக போட்டுடலாம் அடுத்த வீக். ஓகேவா? கண்டிப்பாம்மா. அடுத்து அப்பா ரெண்டு வாட்டிக்கு போட்டே கிடவா. ஏய் கொஞ்சம் ஒரு ஒன் ஜிபி போட்டு விடா, நெட்டு வேறு காலியாக போகுது. இந்த ஆள்கிட்ட கற்றுக்க இருக்கேன்பா. எனக்கும் லைவ் போடணும் தான் ஆசை. பட் நெட்டும் காலியாயிடுது, டைமும் இருக்க மாட்டேங்குது, ரொம்ப டயர்டாயிடுறேன். அதனால தான். சௌந்தர்யா நீங்கள் லைவ், சௌந்தர்யா லைவ் போன வீட்டில் இருக்கீங்க அக்கா சொல்லுங்கள். டுமாரோ ஸ்பெஷல் டே என்ன? டுமாரோ ஸ்பெஷல் டே என்னைக்கு? புரியலையே நீங்கள் கேட்குறது. நாளைக்கு என்ன ஸ்பெஷல் டே? என்ன எனக்கு உங்களுக்கா? அது என்ன உங்களுக்கு பர்த்டேவா இல்லை வெட்டிங் வெட்டிங் ஆனிவர்சரியா? பாப்பாவுக்கு பர்த்டே வர வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்போ தான் சொன்னீங்க சிக்ஸ் மந்த்தோ செவன் மந்த்தோ. பர்மிஷன் கொடுக்கலாமா? ஹாய் சௌந்தர்யா, அப்போ உங்கள் காமாட்சி அக்கா நைட் லைவ் வேண்டாம். எஸ் ஓகே, பர்த்டேவா? ஓகே ஓகே, ஹாப்பி பர்த்டே சுமைமா. ஓகேவா? எப்பவுமே சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க. ஓகே ஓகே, நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்பா எவ்வளோ நேரம் கழிச்சு மேகா தூங்கி தூங்கி வந்து மெசேஜ் போடுறீங்கன்னு தெரியுது இதுலே. உங்கள் மாமா பர்மிஷன் கொடுக்கல. ஓகேவா? அவங்க லைவ் அப்படியா? ஓ ஆயிடுச்சா? டுவெல் மந்த் ஆயிடுச்சா? நான் கோவை. அப்படியா? ஆமாம். அப்போது நாளைக்கு பர்த்டேக்கு செம்ம ஸ்பெஷலு அப்படிதானே சுமை? ஓகே ஓகே, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. ஒரு வேலையும் செய்யாதுங்க வீட்டில். நாளைக்கு ஒரு நாள் ஃப்ரீயாக இருங்க, சரியா? ம் ஓகே. என்ன சாப்பிட்டீங்க மேகா? மேகா நீங்கள் கோவை தான். ஓகே ஓகேப்பா. சவுத்து கொரியாவில் இருக்கேன். ரெண்டு மணிக்கு கோஸ்ட்டு தான் சாப்பிடும், பேய் தான் சாப்பிடுவாங்க. கரெக்ட்.
ஆமாம் அக்கா, thank you so much அக்கா. ஓகே ஓகேம்மா. நான் எனக்கு கண்டிப்பாக நாளைக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் வந்து இன்ஸ்டாவில் வந்து உங்களுக்கு நான் வாழ்த்து சொல்கிறேன். ஓகேவா அக்கா? வாழ்த்து தான் சொல்ல முடியும், என்ன பண்ணுறது? நீங்கள் ஏதோ ஒரு டிஸ்டன்ஸில் இருக்கிறீங்க, நான் ஒரு ரொம்ப தூரத்தில் இருக்கேன், என்ன பண்ணுறது? ஏய் ஃபோன் ஏன் எவ்வளோ சூடாக இருக்குது? சுத்த ஆரம்பிக்குது. பாய் அக்கா, take care, good night, sweet dream. Okay okay பாய்மா, good night, sweet dreams. இருக்குது இருக்குது, நெட்டு முடியல இருக்குது. முடிஞ்சிடும், முடிஞ்சிருச்சுன்னா நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? காமாட்சக்கா நெட் இருக்கா உங்களுக்கு? இருக்கு பாப்பு, வரும்னு நினைக்கிறேன் ஒரு டென் மினிட்ஸ். படி சாமி. நான் தான் கொஞ்சம் வெளில போயிட்டு லைவ்லேருந்து வெளில போயிட்டு வந்தேன், அதனால தான் உங்களுக்கு லோடிங் அந்த மாதிரி ஆகும். ஆமாம் நெட் இல்லை போலக்கா. ஏன் என் பேசுறது கேட்கலையா? நீங்கள் போடுற மெசேஜ் எனக்கு வருதே. சரி ஓகே, இருக்கிற வரல போகட்டும். சரியா லைவு? என் கை எப்படி பேய் மாதிரி தெரியுது. எஸ் எஸ், நான் தான் லைவ் விட்டு கொஞ்சம் வெளில போயிட்டு ஒரு முக்கியமான மெசேஜ் போட்டுட்டு வந்தேன்.